நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Bala மாடி தோட்டம். போன வீடியோவில் வந்து கொத்தமல்லி அறுவடை போட்டிருந்தேன். இது வந்து அடுத்த ரெண்டாவது அறுவடை. பார்த்திங்கன்னா வந்து நம்ம இதில் இருக்க எல்லா கொத்தமல்லியும் அறுவடை பண்ணிட்டோம். போன தடவை பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாக வந்து கொத்தமல்லி இருந்துச்சு. ஸோ இது எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ கொத்தமல்லி நமக்கு இந்த மீதி இருக்க தொட்டிலேருந்து கிடச்சிச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த தடவை இது வந்து ஒரு முக்கால்வாசி அளவு போனதாக கிடச்சிச்சு. இந்த தடவை வந்து நல்லா வந்து ஒரு இவ்வளோ கொத்தமல்லி வந்து அறுவடை. இது நீங்கள் சாதா கடையில் வாங்குகிற மல்லின்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இந்த அளவுக்கு அறுவடை ஆயிருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதில் வந்து கொத்தமல்லியை விட அதில் வந்து வேர்கள் தான் அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியும். இந்த ஒரு செடியோட அளவே வந்து இவ்வளோ தான், இதுதான் வளரும் மேக்ஸிமம். இது வந்து நாட்டு மல்லி. நம்ம கடையில் கிடைக்கிது ஹைப்ரிட்டாக, அது என்னன்னு தெரில. ஆனால் இது வந்து நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற மல்லி விதையை வந்து போட்டு கொண்டு வந்தது நாட்டு மல்லி. இந்த நாட்டு மல்லியோட ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, இது இங்கேருந்து ஸ்மெல் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து நல்லா ஸ்மெல் பண்ண முடியுது. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். ரெண்டாவது நீங்கள் சமையலில் யூஸ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ரெண்டாவது இதுதான் ஆக்சுவலாக உண்மையான கொத்தமல்லி சொல்லப்போனால். அது வந்து எந்த டேஸ்ட்டுமே வந்து அந்த கொத்தமல்லியில் இருக்காது. ரெண்டாவது அவங்களும் சொல்லி இல்லை, பூச்சி மருந்தும் களைக்கொல்லியும் அடித்து அடித்து வச்சு அந்த இதை தான் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்ல ஸ்மெல் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து பாருங்கள். ஸோ இப்படி வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஒரு அஞ்சு க்ரோ பேக்கு, இந்த மாதிரி அஞ்சு க்ரோ பேக்குன்னா நீங்கள் ஒரு பேக் ரெண்டு பேக்லாம் போட்டு நீங்கள் வந்து சமையலுக்கு வந்து பெருசாக யூஸ் பண்ண முடியாது. இப்போ அஞ்சு க்ரோ பேக்கில் போட்டதில் பார்த்தீங்கன்னா இதுவும் பொன்னாடி அறுவடை பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகபட்சம் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒன் வீக்குக்கு சமையலுக்கு உள்ளது மட்டும்தான். இந்த ஒரு டுவெண்ட்டி டேஸ் நான் வளர்த்தது ஒரு செவன் டேஸ்க்குரிய சமையலுக்கு தான் மேக்ஸிமம் வரும். ஸோ நீங்கள் வந்து மீதி நேரத்துக்கு வந்து மற்ற கடையில் வாங்கிக்கிட்டு அட்லீஸ்ட் இந்த மாதிரி அஞ்சு க்ரோ பேக் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இந்த அஞ்சு க்ரோ பேக்கில் வந்து நீங்கள் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கீரை வளர்க்கும் போது அட்வான்டேஜ் என்ன, உங்களால் வந்து ஈஸியாக வந்து மற்ற காய்கறி செடியை விட வந்து கீரை உங்களை ஈஸியாக வந்து வளர்க்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தக்காளி உங்களுக்கு ஹைட் நல்லா வந்திருக்கு. பட் இது மேலே தான் பூ பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இது பூ பிடிச்சி காய் காயாகி அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணி அப்புறம் நீங்கள் பழம் எடுக்கிறதுக்குள்ளேயும் உங்களுக்கு பிகினராக இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கீரை ஆரம்பிக்கிறது நல்லது. ப்ளஸ் அதோட இந்த ஊடு பயிராக அந்த மாதிரி புதினா இல்லை முள்ளங்கி. இப்போ முள்ளங்கிலாம் பார்த்தீங்கன்னா நான் ஏதோ ஊடு பயிராக போட்டிருந்தேன். இப்போ ஓரளவு வந்து முள்ளங்கி அடுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அடுத்து நான் அந்த முள்ளங்கியை வந்து இதை வந்து நான் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் மல்டிபிள் காய் பண்ணிக்கலாம். ஆனால் மெயினாக நீங்கள் மற்றது வந்து கடையில் வாங்குறதுக்கு இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் வந்துடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியம் தேவைப்படுற பொருளும் கூட. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒன்ஸ் நீங்கள் வந்து இதை வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா அடுத்து நீங்களே வந்து ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தொட்டியில் நீங்கள் இந்த மாதிரி புதினா இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் இங்கே ஒரு கருவேப்பிலை கன்று வச்சுருந்தேன்.
ஸோ கருவேப்பிலை கன்று பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மற்றது வச்சுருந்தனால உள்ளே அடங்கி போச்சு. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நான் அந்த கருவேப்பிலையை வந்து அடுத்து கொண்டு வரணும். ஏன்னா கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் கிடைக்கிறது வந்து எதுவும் எப்படி கிடைக்குதுன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரி பேசிக்காவது உங்களுக்கு வந்து வீட்டுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் வீடு வந்து சின்னது, உங்களால் ஒரு அஞ்சு ஆறு தொட்டி வைக்க முடியும்னா இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இந்த மூணுமே கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களால் ஒரு இருபது செடி இருபது தொட்டி வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் அங்கேருந்து தக்காளி, கத்திரிக்காய் இந்த மாதிரி பேசிக் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லை வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.